MinKaithadi நேயர்களே, 26/6/2024 புதன்கிழமை ஆனி 12 இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களே, தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். சமூக பணிகளில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். தடைபட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்து சில தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சிந்தனைகள் மேம்படும். பரணி நட்சத்திரம் சேமிப்புகள் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களே, பிரச்சனைகள் குறையும். ரிஷபராசிக்காரர்களே, வெளியூர் பயணங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இல்லறம் குறித்த தெளிவுகள் பிறக்கும். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். மனதிற்கு விருப்பமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். அலங்கார துறைகளில் லாபம் ஏற்படும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கிருத்திகை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரோஹிணி சந்திப்புகள் ஏற்படும். மிருகசீரிசம் லாபம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களே, எதிர்பாராத சில வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சமூக பணிகளில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். தேக நலனின் கவனம் கூடும். புதிய பயணங்களால் மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். மிருக சீரிச ராசிக்காரர்களுக்கு கையிருப்புகள் அதிகரிக்கும். திருவாதிரை துரிதம் உண்டாகும். புனர்பூசம் வாய்ப்புகள் ஏற்படும். கடகராசிக்காரர்களே, வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். அரசு காரியங்களில் பொறுமையை கையாளவும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட நாள் முதலீடு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். உறுதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். புனர்பூசம் ஏற்ற இறக்கமான நாள். ஏற்ற இறுக்கமான நாள். பூசம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ஆயில்யம் குழப்பமான நாள். சிம்ம ராசிக்காரர்களே, தந்தை வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பயணங்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பாடங்களில் இருந்த ஆர்வமின்மை மறையும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். வர்த்தகம் செய்வதில் சிந்தித்து செயல்படவும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகம் நட்சத்திரம் ஆதரவான நாள். பூரம் நட்சத்திரம் ஆரோக்கியம் மேம்படும். உத்திரம் நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். கன்னிராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். வழக்கு விஷயங்களில் சாதாரண முடிவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில வரவுகள் மூலம் மேன்மை உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை விலகும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் முடிவுகள் எடுப்பீர்கள். அஸ்தம் ஒத்துழைப்பு ஏற்படும். சித்திரை மந்த நிலை விலகும். துலாம் ராசி நேயர்களே, தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பலதரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படவும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரம் நெருக்கம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரம் மதிப்பளித்து செயல்படவும். விசாகம் நட்சத்திரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்களே, எடுத்துச் செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். கல்வியில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். உற்பத்தி துறைகளில் சற்று கவனத்துடன் இருக்கவும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை குறைத்து கொள்ளவும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. விசாகம் உடைமைகளில் கவனம். அனுஷம் சோர்வுகள் உண்டாகும். கேட்டை கருத்துக்களில் கவனம். தனுசு ராசி நேயர்களே, நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். செயல்பாடுகளில் இருந்த தாமதம் விலகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். விளையாட்டுகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மறைமுகமான சில செயல்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். ஆசை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் நட்சத்திரம் நம்பிக்கை பிறக்கும். பூராடம் ஆர்வம் ஏற்படும். உத்திராடம் முடிவுகள் கிடைக்கும்.
மகர ராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் அடைவீர்கள். தனவரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். பேச்சுகளில் அனுபவம் வெளிப்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். ஆர்வம் பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீலம் நிறம். உத்திராடம் ஒத்துழைப்பு ஏற்படும். திருவோணம் ஆதாயம் அடைவீர்கள். அவிட்டம் நம்பிக்கை அதிகரிக்கும். கும்பராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். மறைமுக விமர்சனங்கள் தோன்றி மறையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் நிமித்தமான பயணங்கள் சாதகமாக அமையும். தொழில்நுட்ப கருவிகள் வழியில் கவனம் வேண்டும். அரசு நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். அவிட்டம் சிந்தனைகள் அதிகரிக்கும். சதயம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரட்டாதி கருவிகளில் கவனம். மீனம் ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்கள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். உணவு சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து முடிவெடுக்கவும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. பூரட்டாதி அனுசரித்து செல்லவும். உத்திரட்டாதி சிந்தித்து முடிவெடுக்கவும். ரேவதி வாய்ப்புகள் கிடைக்கும். நன்றி நேயர்களே, மீண்டும் நாளை சந்திக்கிறேன்.